வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. எப்படியோ தேவியை வச்சு எல்லா இன்ஃபர்மேஷனும் பூஜா கிட்டேருந்து வாங்கிட்டோங்கிற மாதிரி திணியனும் கிரியும் வந்து பேசிகிட்டு இருக்கப்ப பக்கத்தில் உட்காந்து, ஆமாண்டா சூப்பராக வந்து பண்ணிட்டோம், நம்ம வழக்கறிஞரும் வந்து சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணி எல்லா மாயாஜாலத்துக்கும் அவங்களும் வந்து உறுதுணையாக வந்து இருந்தாங்க. அவங்க தூண்டுதல் இல்லைன்னா நிச்சயம் இந்த விஷயம் இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருக்காது. ஆமாம், ஸ்ரேயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லி ஆகணுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சக்தி எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோ பேய்க்கு தான் முக்கிய பங்கு இருக்குல்ல நம்ம எபிசோடில் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்டுட்டாங்க நம்ம ரங்கநாயம்மா. என்னடா ஏதோ பார்ட்டி என்னமோ பேசிகிட்டு இருந்தீங்க, கடைசியில் பேய் எதுவும் இருந்துச்சு. அது பேய் இல்லைம்மா, பாய் விட்டு பிரியாணி வைக்கணும், அதுக்காக தான் வந்து நல்லா பாயாக பார்த்து பார்ட்டி வந்து ரெடி பண்ணணும். அவர் பிரியாணி செஞ்சாருன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்ல, அதுவும் ரைட்டு தான் விடுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சக்தி வச்சா என்ன, நான் வச்சா என்ன, நான் நல்லபடியாக உங்களுக்கு பார்ட்டி பண்ணி தரேன்டா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரங்கநாயம்மா, ஏமா சக்தி வாமா, நீ வந்து மியூசிக் சேர் கேம் விளாடணும்னு சொன்னல, வா நம்ம போய் விளாட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயம்மா சொன்னனால அப்படி வந்து சேரில் வந்து எல்லாரும் வந்து சுற்றிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து ரங்கநாயகி நம்ம பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அப்படி இருக்க சூழ்நிலையில் அவளை வந்து இந்த கேமில் வந்து கலந்துக்க வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி செல்வன் முருகன் வந்து பேசுகிறாங்க. ஆமாம் சரண்யாம்மா, நீ வந்து உட்காந்துக்க, பாட்டை மட்டும் ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுன்னொன்னே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே திணியன் வந்து அவுட் ஆயிடுறாங்க. ஒவ்வொருத்தராக வந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்காங்க. கடைசி நேரத்தில் ஒரே ஒரு சேர் இருக்குது. நம்ம ரங்கநாயமாவும் சக்தியும் வந்து விளாட்றாங்க. ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தரும் மனசில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து விட்டு கொடுக்கணுங்கிற மாதிரி முடிவில் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. மியூசிக் வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. உடனே வந்து நீ உட்காரு நீ உட்காருன்னு மாறி மாறி நம்ம ரங்கநாயம்மா வந்து சக்தி உட்கார சொல்கிறாங்க. சக்தி வந்து ரங்கநாயம்மா உட்கார சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் யாரும் உட்கார்றது தெரியல போல இருக்குன்னு சொல்லி திடீர்னு வந்து உட்காந்துட்டாங்க. இந்த போட்டியில் யார் ஜெயிச்சாங்கன்னு நான் இப்போ சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, டே அவ்வளோதான் பிச்சு போடுவோம் பிச்சு, எங்கள் அப்பாக்கே வந்து எப்பயாவது ஒரு வாட்டி தான் ஸ்கோப் வந்து கிடைக்கும் பேசுறதுக்கு, நீ வந்து இப்போ பர்ஃபார்ம் பண்ணலான்னு பார்க்குறியா, அதெல்லாம் சுத்தமாக கிடையாது, நம்ம குடும்பமாக இருக்கிறதுனால தான் நம்மளால் ஜெயிக்க முடியுது. இப்போ நம்ம திருப்பி சொல்ல போகிறேன், இந்த போட்டியில் ஜெயிச்சது யார் தெரியுமா, நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் தான் அப்படின்னு சொல்லும்போது உற்சாகமாக இருக்கிறப்ப அந்த சித்தர் மாதிரி ஒருத்தவங்க வந்து வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்களே சக்தி சொன்னாங்கன்னு, அவங்க வந்து சாட்டை எடுத்துகிட்டு குறி சொல்லலான்னு வராங்க. என்னதான் அந்த பொண்ணு காசு கொடுத்தாலும் நம்ம பரம்பரை தொழில் தானம்மா, இதைப்படி தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சக்தி வீட்டுக்கு வந்து வராங்க. அந்த இடத்துல யாரோ ஒருத்தவங்க தர்மம் கேட்டு வந்திருக்காங்க. நம்ம தர்மம் பண்ணுவோம், தர்மம் தலை காக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து செல்வம் முருகன் சந்தோஷமாக சொல்லிட்டு வாசல் பக்கம் வராங்க. வந்து பார்த்தா என்னம்மா அது அந்த சித்தர் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இவர் எங்கடா வந்தாங்க. உடனே வந்து அந்த சித்தர் வந்து போக பார்க்குறாங்க, சக்தி வீடுன்னு தெரியாம வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் வந்து ஐயோ இவர் சித்தர் இல்லைங்கிற மாதிரி தான் சக்தி பேசுகிறாங்க. நில்லுங்களேன், உங்கள் கண்ணெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது, கண் தாடி மீசை முடி எல்லாம் வந்து அவர் மாதிரி தான் தெரியுது, இதில் வேற ஏதோ பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி பேசும்போது சரண்யா வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து உளர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம் எனக்கு என்னமோ சித்தர் மாதிரி தான் தெரியுது. சக்தி வந்து மல்லு கட்டுறாங்க. இது நிச்சயம் வந்து சித்தர் கிடையாது, அவர் இல்லை இவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சக்தி ரெண்டு பேரும் ஏன் குழப்பிக்கிட்டு இருக்கீங்க, சரண்யா நல்லா பார்த்து சொல்லு. சக்தி வந்து கஞ்சாடையாக வந்து ஏதோ கண்ணடிச்சிடுறாங்க. ஆமாம்மா இது அவர் இல்லை, தேவையில்லாம நானே வந்து உளர்ற மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி சரண்யா வந்து ஃபீல் பண்ணுறாங்க.
சரின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. சரி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. எனக்கு என்னமோ வந்து உறுத்துதே, நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ்ஸில் எஸ்கேப் ஆகிட்டோம். சரண்யா நீங்களும் ஏன் இப்படி சொதப்பிட்டீங்க, எனக்கு தெரியாமல் மறந்து போயிட்டேன், நல்ல வேலை நீ ஏதோ சொன்ன அதனால அதுபடியே சொல்லிட்டோம், இல்லாட்டி அம்மாட்ட மாட்டியிருந்தா அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சக்தியும் வெற்றியும் வந்து நைட்டில் உட்காந்து ஃபீலிங்காக ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்காக நீ இருக்கல்லடா, ஆமாம் உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பாத்தியா அந்த குல்ஃபி ஐஸ்காரங்க வந்து நம்மக்கிட்ட வியாபாரம் பண்ணி ஆகணுங்கிறதுக்காக மணி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது 2 ஐஸ்கிரீமாவது வாங்கிட்டு வந்துடுறா சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. 2 ஐஸ்கிரீம்லாம் எப்படி பார்த்தோம், நான் 10 வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது கீழே கொடுக்கணும்னு வந்து வராங்க நம்ம வெற்றி. 10 ஐஸ்கிரீம் கொடுங்கன்னொன்னே அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா, இன்றைக்கி பொழப்பு வந்து உங்களால் நல்லா வந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அந்த குல்ஃபி ஐஸ்காரங்க நன்றிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்றாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, all the best all the best, இன்றைக்கி பொழப்பு நல்லபடியாக வந்து உங்களுக்கு போகுங்கிற மாதிரி தான் சக்தி வந்து சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஒரு பக்கம் ஐஸ்கிரீம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஐஸ்கிரீம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐஸ்கிரீம் தான் நல்லா இருக்குது, ஆனால் நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு போவேணாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியா சரி வா நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லும்போது வெற்றியை மட்டும் ரூம்குள்ளே உட்காந்து தாப்பா போட்டுட்டு வெளியில் வந்து நிற்கிறாங்க நம்ம சக்தி. டேய் என்னடி ஆச்சு, நீ இல்லாமல் எனக்கு தூக்கம் வராது, நான் இன்னைக்கு அத்தை பக்கத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து தூங்கிக்கிறேன், நீ இருக்கிற வந்து போசை பார்த்தாலே சரி வரல, நான் மாட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம சக்தி. இதெல்லாம் மிகப்பெரிய அநியாயம், அவ்வளோதான் சொல்லுவேன். ஏய் கனவுல வந்து முடிஞ்சால் சந்திப்போண்டா, நான் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் வெற்றி, கனவுல கரெக்டாக வந்துரு அப்படின்னு சக்தி வந்து கலாய்க்கிறாங்க. என்னடி நக்கல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏண்டி நைட்டு வந்து நான் வந்து உன்கிட்ட என்ன கேட்டால் இப்போ பகல் வந்து காஃபி கொடுக்கறதுக்காக ரூமுக்கு வர, அது நைட்டில் நடந்த தெரியாமல் நடந்த தப்பு. என்னது தெரியாமல் நடந்த தப்பா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதாங்கிற மாதிரி செமையாக வந்து கலாய்க்கிறாங்க நம்ம வெற்றியும் சக்தியும் மாறி மாறி. ஏய் நான் அப்படி தாண்டி பேசுவேன், நான் அப்படி தான் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளுவேன், என்னடி பண்ணுவேன், நான் இப்படி உன்னை உத்து பார்த்தேனா இல்லை கிட்டக்கு வந்து முத்தம் கொடுத்தனாங்கிற மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி காட்டுறாங்க. டேய் சொல்கிறதோட நிப்பாட்டிக்க, கிட்டக்கு வந்தேன்னு வச்சுக்க நான் அத்தை கிட்ட போட்டு விட்டுருவேன் பார்த்துக்க. என்னது அத்தை கிட்ட போட்டு விட்டுருவியா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, அதை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லைங்கிற மாதிரி அப்படியே வந்து ஹக் பண்ணிட்டு அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ தாண்டி வந்து என்னை பார்க்கணுன்னு சொல்லிட்டு செவரியேறி குதிச்சு போலீஸ் மாதிரி மாறு வேஷத்தில் வந்தியே, நான் அதை வெற்றி செல்லத்தை பார்க்கலான்னு வந்தேன், உனக்கு என்ன கோவம் வந்துச்சு, அந்த வெற்றி செல்லமே நான் தானடி, அப்புறம் ஏன்டி என்னை பக்கத்தில் விடவும் மாட்டேங்கிற, அப்படியா வெற்றி எனக்கு தெரியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க நம்ம சக்தி. அப்போன்னு பார்த்து ரங்கநாயகமாக வந்துட்டாங்க. காற்றுல வந்து படம் வரைஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி என்னென்னமோ பண்ணுறாங்க வெற்றி. இவன் என்னதுக்கு காற்றுல வந்து படம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, ஆவுன்னா உங்கள் பையன் எப்பயாவது இந்த மாதிரி ஆயிடுவாப்புல. அப்படியா சக்தியே சொல்லிட்டாடா, நல்ல ஆஸ்பத்திரியாக ஒரு அடி போயிட்டு வந்துருங்கிற மாதிரி ரங்கநாயகம்மா அவங்க பங்குக்கும் வந்து வெற்றி வந்து கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. காலையில் கீழே வந்து வர சொல்கிறாங்க. என் பொண்டாட்டிக்கு நான் மருதாணி வந்து வச்சு விட போகிறேன் சரியா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா என் பொண்டாட்டிக்கு நீ ஏம்மா வச்சு விட்ற, டேய் இது மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடக்கக்கூடிய போட்டி, நான் தான் வந்து சக்திக்கு மருதாணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மருதாணி வந்து வச்சுட்டு இருக்காங்க. சக்தி நல்லா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்க, காஞ்சதுக்கப்புறம் நான் வைக்க போகிறேன் மருதாணி, வைக்கும்போது இந்த கை வச்சது சவந்திருக்கா இல்லை நான் வச்சது சவந்திருக்கான்னு ரெண்டு பேரும் போட்டி வச்சு பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி பேசும்போது நான் வச்சது தான் சவக்கும் அப்படின்னு சொல்லி ரங்கநாயமாவும் ஒரு பக்கம் வெற்றியும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அத்தை கண்டிப்பாக நான் தான் திருப்பி சொல்லணும். டேய் உன்னை விட பல மடங்கு எங்கள் அத்தை வைக்கிறது தான் சவக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என் மருமக எப்போதுமே வந்து என் கட்சி தான் போடா அப்படிங்கிறாங்க. மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வந்து பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ ஒத்துமையாக இருந்து மாப்பிள்ளையை வந்து துரத்தி விடுற கதையை இங்கே தான் பார்த்துருக்கேன். டேய் சக்தி முக்கியமாக நான் முக்கியமாமா சொல்லுமா? அப்படியா, எனக்கு வெற்றி தான் முக்கியமே இல்லை, சக்தி தான் முக்கியங்கிற மாதிரி ரங்கநாயகமாவும் காலை வாரி விடுறாங்க. அம்மா நீ கூடயாம்மா அப்படின்னு சொல்லும்போது இது மாதிரி கண்குள்ளா காட்சி பார்க்கணும் தானே இத்தனை நாளாக வந்து ஆதங்கப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது அதோட எபிசோட் வந்து அருமையாக அமைச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம், ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும்.